ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த செப்டம்பர் மாதத்துடைய பட்ஜெட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னுடைய சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எனக்கு ஒரு இஎம்ஐ இருந்துச்சு, அந்த இஎம்ஐ முடிஞ்சிடுச்சு. அந்த இஎம்ஐக்கான கட்ட வேண்டிய பணத்தை நான் சேவிங்ஸில் போடுறேன். நான் எவ்வளோ அமௌண்ட்டு இஎம்ஐ பே பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த அமௌண்ட்டை எப்படி நான் சேவிங்ஸ்க்கு போட போகிறேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த budgetplanner தான் என் பர்ஸ் டைரி. இது இந்த டைரியில் தான் என் பட்ஜெட் பிளானரை நான் போடுறது. உங்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வேறு பெரிய டைரியில் எழுதியிருக்கேன். இந்த பேக்கெட் டைரியில் நான் என்ன பண்ணுவேன்னா, சேல்ரி வரத்துக்கு முன்னாடியே என் பட்ஜெட்டை பிளான் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா சேல்ரி வந்த பிறகு நம்ம பட்ஜெட் எழுதி செலவுகளுக்கான பணத்தை நம்ம எடுத்து வைக்கணும்னா நம்மளால் முடியாது. ஏன்னா அதுக்குள்ளெல்லாம் ஏதாவது ஒரு செலவுகளுக்கு பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், பால்காருக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அல்லது வந்து எதனா எமர்ஜென்சின்னா கையில் இருக்கிற பணத்துலேருந்து எடுத்து கொடுத்துருவோம். இதனால் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதனால் சேல்ரி வரத்துக்கு முன்னாடியே நம்ம பட்ஜெட்டை பிளான் பண்ணி வச்சிட்டோம்னா சேல்ரி வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா அந்த பணத்தை எந்தெந்த செலவுகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி செப்பரேட் பண்ணி வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் வராமல் இருக்கும். அதனால தான் நான் சேல்ரி வரத்துக்கு முன்னாடியே என் பட்ஜெட்டை எழுதி வச்சுட்டு சேல்ரி வந்த பிறகு ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால என்னால் வந்து மணி மேனேஜ் பண்ண முடியுது, தேவையில்லாத வந்து ஷார்ட்டேஜ் வரதை தவிர்க்க முடியுது. செப்டம்பர் மந்த்து பட்ஜெட்டு இந்த வீடியோ சாட்டர்டே அப்லோட் ஆகும். ஃப்ரைடே சேல்ரி வந்ததுனால நான் வந்து பட்ஜெட்டை போட்டுட்டேன். சேல்ரியிலேருந்து 10% நாங்கள் எப்போவுமே எடுத்து சர்ச்சுக்காக வச்சுருவோம். 10% எடுத்து வச்சாச்சு. மற்ற இருக்கிற பணத்தில் தான் நாங்கள் வந்து பட்ஜெட் போடுவோம், சேவிங்ஸ் பண்ணுவோம், அதுவே ஸ்கூல் ஃபீஸும் பே பண்ணுவோம். அது மாதிரி வந்து நாங்கள் எப்போவுமே மந்த்லி ஃபாலோ பண்ணுறது. என் ஹஸ்பண்டும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பட்ஜெட்டை நாங்கள் போடுவோம். அவர் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் பணம் கொடுப்பாரு, நான் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் பணம் கொடுப்பேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டு என்னென்ன செலவுகளுக்கான பணத்தை கொடுப்பாருன்னா, ரெண்ட்டு 13,500 ரூபாய் செப்டம்பர் மந்த்துக்கு எடுத்து வச்சாச்சு. இபி 600 ரூபா, கேஸு 500 ரூபாய் எடுத்து வச்சாச்சு. ஆல்ரெடி போன மாதம் ஒரு 500 ரூபா இல்லைங்களா, அந்த 500 ரூபாவும் ஆட் ஆகி 1000 ரூபாவா இப்போ வந்து கேஸ்க்கு எங்ககிட்ட இருக்குது. மொபைல் ரீசார்ஜு 2000 ரூபாய், 4 பேர் அல்லது வந்து 6 பேருக்கு நாங்கள் மாதமானால் ரீசார்ஜ் பண்ணுவோம். எங்களுடைய சிம்மே 2 2, என் ஹஸ்பண்டு சிம்மு 2, என் சிம்மு 2, மீதி 2 வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு சைடில் அல்லது எங்கள் வீட்டு சைடில் யாருக்காவது ரீசார்ஜ் பண்ணோன்னா பண்ணுவோம். ஒய்ஃபை 1699 ரூபாய். இந்த ஒய்ஃபை வந்து ஜூன் 30 வந்து ரீசார்ஜ் பண்ணோம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒய்ஃபை பண்ணுவோம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 30 தான் வந்து இந்த ஒய்ஃபை ரீசார்ஜு முடியுது. அதனால் இந்த மாதம் வந்து இந்த பணத்தை அப்படியே எடுத்து வச்சுருவோம் அடுத்த மாதம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு. டிவி சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 1000 ரூபாய் எல்லாமே சேர்த்து பாப்பாவுடைய சேனலுக்கும் சேர்த்தே நாங்கள் பே பண்ணுறது. பெட்ரோல் 1000 ரூபாய், ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் 2000 ரூபாய், இன்சூரன்ஸ் வந்து ஆஃபீஸில் சேலரியிலே கட் ஆகிடும். இதுதான் வந்து எங்கள் பட்ஜெட்டில் என் ஹஸ்பண்டு செலவு பண்ணுற செலவுகள். நான் வந்து எந்தெந்த செலவுகளுக்கெல்லாம் பணத்தை எடுத்து வைப்பேன்னா கிராசரி 3500 ரூபாய் எடுத்து வச்சாச்சு. வீக்லி எக்ஸ்பென்சஸும் 3500 ரூபாய். மில்க் பேஸ்கெட்டுன்னு நாங்கள் பால் வாங்குகிறோம். அதில் வந்து ஒரு மாதத்துக்கு 600 ரூபாய் தான் எங்களுக்கு பாலுக்கு ஆகும். நாங்கள் ஒரு 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருவோம். ஏன்னா வந்து மாத கடைசியில் எதனா கிராசரி காலி ஆயிடுச்சுன்னா ஆர்ட்ரு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. வாட்டர் can 600 ரூபாய். ஒரு கேன் இங்கே வந்து பூனேயில் 50 ரூபா. ஒரு வாரத்துக்கு 3 கேன் வரும். அப்போது 150 ரூபாய் ஒரு வாரத்துக்கு. 4 வாரத்துக்கு நாங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோன்னா 600 ரூபாய் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்கூல் ஃபீஸு 5000 ரூபாய் போன மாதமும் எடுத்து வச்சாச்சு, இந்த மாதம் எடுத்து வச்சாச்சு. ஆக மொத்தம் வந்து 5000 5000 10,000 ரூபாய் பர் ஸ்கூல் ஃபீஸு இருக்குது. அக்டோபர் மந்த்து தான் ஒரு 15,000 ரூபாய் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அடுத்த மாதம் சேலரி வரும்போது ஒரு 5,000 ரூபாய் எடுத்து வச்சா 15,000 கையில் ஸ்கூல் ஃபீஸ்க்கு இருக்கும். ஹாஸ்பிட்டல் 1000 ரூபாய் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வந்து நான் என்னுடைய செலவுகளுக்கான பணத்தை நான் எடுத்து வைக்கிறது. ஆக மொத்தம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாங்கள் வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணுவோம். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய எக்ஸ்பென்சஸ், ஹஸ்பண்ட் சைடில் இருக்கிற எக்ஸ்பென்சஸ்ஸு, ஒய்ஃப் சைடில் என் சைடில் இருக்கிற எக்ஸ்பென்சஸ்ஸு. சேவிங்ஸுன்னு பார்த்திங்கன்னா நான் தான் பண்ணுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ப்ராப்பராக அதை ஃபாலோ பண்ண மாட்டார். ஒரு மாதம் வந்து கட்டுவார், ஒரு மாதம் கட்ட மாட்டார், காலி ஆயிடுச்சுன்னுவார். அதனால் எப்போ கடன் வந்துச்சோ அதிலேருந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா சேவிங்ஸு நான் பார்த்துக்கிறேன், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், நான் கரெக்டாக பே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அவரை வந்து சேவிங்ஸ் பக்கமே விடலை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சஃபர் ஆகியிருக்கோம் கடனால். அதனால் மறுபடியும் அவர்கிட்ட கொடுத்தா அதே மாதிரி தான் நடக்கும்னு சொல்லிட்டு சேவிங்ஸை நான் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நான் ப்ராப்பராக நான் மாதம் மாதம் என் சேவிங்ஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த செப்டம்பர் மந்த்து என்னென்ன சேவிங்ஸ் இருக்குது எனக்கு. இந்த செப்டம்பர் மந்த்து பார்த்திங்கன்னா ஒரு இஎம்ஐ கம்ப்ளீட் ஆகி அந்த இஎம்ஐக்கு கட்ட வேண்டிய பணம் எக்ஸ்ட்ராவாக என் சேவிங்ஸில் ஆட் ஆகுது. அது என்ன இஎம்ஐ எனக்கு கம்ப்ளீட் ஆகுது, எவ்வளோ பணம் என் சேவிங்ஸில் ஆட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சேவிங்ஸு நார்மலாக வந்து மந்த்லி மந்த்லி நான் என்ன சேவிங்ஸ் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். போஸ்ட் ஆஃபீஸில் 2 சேவிங்ஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து எஸ்எஸ்ஏ செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இன்னொன்று வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. இதுலேயும் வந்து நான் அமௌண்ட்டு போடுவேன். எஸ்எஸ்ஏல வந்து நான் 1500 ரூபாய் போடுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா நான் 2021லேருந்து தான் போட்டுக்கிட்டே வரேன். இந்த அமௌண்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில். ஆனால் இதுவரையும் என்னால் இன்க்ரீஸ் பண்ண முடியலை. ட்ரை பண்ணுறேன், நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. சேவிங்ஸு 500 ரூபாய் நான் மாதமானா போட்டுக்கிட்டு வரேன். இதுவே வந்து எனக்கு எமர்ஜென்சி கேஷாக யூஸ் ஆகுது. ஆர்டி 10,000 ரூபாய் நான் எடுத்து வச்சுட்டேன். ஆர்டி வந்து எனக்கு 27ஆம் தேதி தான் கட் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால் ஆகஸ்ட் மந்த் 27ஆம் தேதி கட் ஆயிடுச்சு. இதோட எனக்கு செப்டம்பர் மந்த் 27ஆம் தேதி தான் கட் ஆகும். இந்த 10,000 ரூபாய் பணத்தை நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு 2 அக்கௌண்ட் இருக்குது. ஒன்று வந்து கொட்டாக்கு, இன்னொன்று வந்து டிஎம்பி. டிஎம்பி பேங்க்கில் தான் நான் ஆர்டி போட்டிருக்கேன். அதனால் நான் இந்த கொட்டாக் அக்கௌண்ட்டில் இந்த 10,000 ரூபாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுப்பேன். இந்த 10,000 ரூபாய்க்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு 50-60 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வருது. 26ஆம் தேதி வரையும் 10,000 ரூபாய் கொட்டாக் அக்கௌண்ட்டில் இருக்கும். 26ஆம் தேதி நைட்டு ஒரு 11 மணிக்கா நான் டிஎம்பி பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன் அந்த அமௌண்ட்டை. 27ஆம் தேதி ஒரு வெடிகாலம் மாதிரி எனக்கு ஆர்டி கட் ஆகிடும். இது மாதிரி தான் நான் வந்து இந்த ஆர்டி அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு 50-100 ரூபாய் கிடைக்கிது. அதே நேரத்தில் நான் சேஃப்டியாகவும் வச்சுக்கிறேன். நான் இதே டிஎம்பி பேங்க்கில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செலவாயிடும், 100 200 எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் நான் ரவுண்டாக 10,000 கொட்டாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு எப்போ ஆர்டி கட் ஆகுதோ அந்த டேட்டுக்கு நான் முன்னாடியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி டிஎம்பியில் வச்சுருவேன். இதனால் வந்து எனக்கு ஆர்டி கரெக்டாக ப்ராப்பராக போய்கிட்டு இருக்கு. நான் இந்த செப்டம்பர் மந்த்தும் 10,000 ஆர்டிக்கு எடுத்து வச்சாச்சு. குலுக்கு சீட்டு 2,000 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். குலுக்கு சீட்டுக்கு வந்து 5ஆம் தேதிக்கு மேலே தான் எனக்கு கேட்பாங்க. அதனால் நான் டிஎம்பி பேங்க்லேயே வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்டு கேட்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். இதுதான் வந்து நார்மலாக நம்ம வீட்டில் மாதம் மாதம் சேவிங்ஸு ஃபாலோ பண்ணுறது. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய் போன ஆகஸ்ட் ஒன்றும் சேவிங்ஸாக இருந்துச்சு. இந்த செப்டம்பர் மந்த்து இந்த 14,000 இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக போகுது. டெப்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஜுவல் லோனு எனக்கு ஆல்ரெடி 3 இருந்துச்சு. 3ல் எனக்கு 1 க்ளோஸ் ஆயிடுச்சு. அது என்ன ஜுவல் லோனுன்னு நான் போடுறேன், எனக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக வந்து நான் அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு என்ன ஜுவல் லோன் முடிஞ்சுது, எவ்வளோ நான் சவரன் மீட்டேன்னு சொல்லி நான் போடுறேன்.
டிஎம்பி பேங்க்கில் 1,35,000 ரூபாய் எனக்கு ஜுவல் லோன் இருக்குது. அதுக்கு வந்து மாதம் 1,500 ரூபாய் அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டுறேன். சென்ட்ரல் பேங்க்கில் 1,92,000 ரூபாய் இருக்குது. அதுக்கு அசல் ப்ளஸ் வட்டி மாதமான 1,500 ரூபாய். ஆக மொத்தம் 3,000 ரூபாய் நான் மாதமானா கட்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு ஜுவல் லோனுக்கும் அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டேன்னா, நான் ஆல்ரெடி போன மாதம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக மொபைல் வாங்கினார். அதுக்கு வந்து இஎம்ஐயில் வாங்கியிருந்தார். அந்த இஎம்ஐ வந்து போன மாதத்தோட ஆகஸ்டோட முடிஞ்சிச்சு. அப்போது இந்த 2,060 ரூபாய் இந்த செப்டம்பர் மந்த்து எனக்கு மீதியாகுது. நான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன்னா, பாப்பா பேரில் ஒரு 1,000 ரூபாவும் சேவிங்ஸ்லவும் போடலான்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் என் ஹஸ்பண்டு சொல்லிட்டாரு, நம்ம எமர்ஜென்சி கேஷ்ன்னு கம்மியாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதனால் இந்த 2,060 ரூபாவை நீ என்ன பண்ணுறன்னா சேவிங்ஸில் போட்டேன்னா நம்மளுக்கு மாதமானா ஒரு 2,500 ரூபா கிட்ட எமர்ஜென்சி கேஷாக ஆட் ஆகும், நம்மளுக்கு எமர்ஜென்சி டைமில் இந்த பணம் யூஸ் ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வந்து இந்த 2,000 ரூபாவை நான் எதில் போடுறேன்னு சொல்லிட்டு நான் கம்மிங் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுதான் இந்த மாதத்துடைய பட்ஜெட்டு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு இஎம்ஐ கம்ப்ளீட் ஆகி சேவிங்ஸு 14,000 ரூபாவோட ஒரு 2,000 ரூபாய் ஆட் ஆகி 16,000 ரூபாவாக இந்த மாதத்துலேருந்து என் சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகுது. உங்களுக்கு வந்து கடன் இருக்குது, அந்த கடன் வந்து முடியுதுன்னா அதை அப்படியே விடாமல் அதை சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நிறைய பேர் நினைப்போம், ஒரு கடன் முடிஞ்சிச்சு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம், பழையபடி இல்லாமல் கொஞ்சம் வெளியே போகலாம், கொஞ்சம் சாப்பிட்லாம், ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். அப்படி யோசிச்சோம்னா நம்மளால் சேவே பண்ண முடியாது. நம்மளுக்கு கடன் இருக்கும் பொழுது நம்ம எப்படி சிக்கனமாக இருந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணமோ அதே மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதுக்கும் கடன் இருக்கும் பொழுது எப்படி நம்ம சிக்கனமாக இருந்தோமோ அதே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸு பண்ண முடியும். இது என் ரியல் லைஃப்பில் நான் கற்றுக்கின பாடம். கடன் இருக்குன்னா அந்த கடனை முடிஞ்ச பிறகு அந்த கடனுக்கு கட்ட வேண்டிய பணத்தை சேவிங்ஸாக மாற்றி பாருங்கள். உங்கள் சேவிங்ஸு படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். இன்றைக்கி இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து என் சேவிங்ஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.